எனக்கு என்ன சொல்றதுனே புரியல. நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரே கடுப்பாதான் இருக்கு. இந்த மல்லிகாக்காக்கு எம்புடு தூரம் சொன்னாலும் புரிய மாட்டேங்குதே. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த சாமியாரு இந்த அக்காவை ஏமாத்தி காசு பணம்னு புடுங்க போறான். இது தெரியாம பேய ஓட்டு பிசாச ஓட்டுன்னு இந்த அக்கா போய் அந்த ஆளு முன்னாடி செலாம் போட்டு நின்றுட்டு கிடக்கு. எதுவும் சொல்றதுக்கு இல்ல. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு என்னால நிக்கவே முடியல. அதான் ஒரு இடையா போங்கன்ட்டு இங்க வந்தாச்சு. பேசாம இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பான். அங்க என்னமோ நடக்கட்டும், அதையெல்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நம்மளால நிக்க முடியாதடா சாமி. ஊர்ல இருக்க ஆலமரம் புளிய மரம்னு ஒன்னொன்னும் பார்த்து ஒரு ஒருத்தன் உட்காந்துக்க வேண்டியது, கேட்டா சாமியாருங்க வேண்டியது. விட்டா கொஞ்ச நாள்ல நானும் இங்க உட்காந்துருந்தா என்னையும் சாமியாருன்றுவானுங்க. எப்பா இந்த ஊர் இருக்கே ஊரு பொல்லாத ஊரு. ச்சே, மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறானுங்க. நிர்மலா, நீ சாப்பிட்டியா? இல்ல மாமா, உங்களுக்கு கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடலான்னு இருந்தேன். நீங்க முதல்ல சாப்பிடுங்க. அடடா, உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு எப்படி இருக்கும்? முதல்ல என் பொண்டாட்டி சாப்பிட்டாதானே எனக்கு வயிறு மனசு நிறையும். இரு, உனக்கு முதல்ல மாமனே கையால ஊட்டி விடுறேன். வேணா, நீங்க சாப்பிடுங்க. இல்ல இல்ல, அதெல்லாம் சரி வராது. நான் உனக்கு சோத்தை நல்லா பிசைஞ்சு மீனை நல்லா எடுத்து வச்சு தாரேன். நீயும் நல்லா சாப்பிடு. நிஜமாவே டேஸ்ட் சும்மா அற்புதமா இருக்குல்ல? அப்படியா? ஆமா, எங்க ஆத்தர? ஆ, நல்லா தர. வாயை திறந்து மீனை நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிடு. என்ன மரத்துக்கு பின்னாடி ஏதோ சத்தம் கேக்குது? எங்கேயோ கேட்ட குரலாட்டம் வேற இருக்கே. மாமா இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்க. என்ன யாரோ பொண்ணு குரல் கேக்குது? இதுவும் ரொம்ப நாளா பழக்கப்பட்ட குரலாட்டம் இருக்கு. சாப்பிடு. இதுக்கு மேல நம்ம இங்க உட்கார்ந்து சரி வராது. இங்க உட்காந்து மூளையை கசக்கிறதுக்கு எட்டி பார்த்தா யாருன்னு தெரிய போகுது. நீங்க சொன்ன மாதிரியே மீனும் மீன் குழம்பு நல்ல ருசியால இருக்கு. வீட்டுக்கு போய் ஒரு கட்டு கட்டிடணும். அடி பாவி நாத்து, கோயிலுக்கு தான் கூட தூக்கிட்டு கிளம்புறேன்னு பார்த்தா இங்கே உன் வீட்டுக்காரனை பார்க்க வந்திருக்கியா? சொன்னேன்ல, அதான் உனக்கு ஒரு உருண்டை கொடுத்தேன். போ, போய் வீட்டுல நல்லா சாப்பிடு சரியா? மாமா சாயந்தரம் சாப்பிட்டுட்டு தட்டெல்லாம் கழுவி தாரேன். எடுத்துட்டு குடுகுடுன்னு ஓடி போய் வீட்டுல நல்லா சோத்தை போட்டு சாப்பிடு. அப்புறம் இனிமே எப்ப மீன் குழம்பு வச்சாலும் மாமனுக்கு ஒரு ஃபோன் அடி, டக்குன்னு வந்துடுறேன். சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன். ஆ சரி சரி, நான் எடுத்துட்டு வரேன். வீட்டுல இருந்து திருட்டு பையல சேர்க்க கூடாதுன்னு சொன்னா இப்படி சோறு எடுத்துட்டு வந்து தெருவுல உட்கார வச்சு மறைவா கொடுக்கறாளா? இது தெரியாம இந்த மல்லிகாக்கா என்னன்னா காத்து கருப்பு கறி மீனை தூக்கிட்டு போகுதுன்னு சொல்லி புலம்பிட்டு கிடக்கு. இதை சும்மா விடக்கூடாது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நிம்மி, எப்ப வந்தாலும் யார் கண்ணிலையும் படாம வா. அந்த வீட்டுல இருக்க யார் கண்ணிலையாவது மாட்டிக்கிட்டுன்னு வையே, அம்பிட்டு தான் உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணான்னு ஆயிடும். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மாமா. அதுங்க ரெண்டும் கூறு கட்டுதுங்க. நான் எங்க போறேன் எங்க வரேன்னு அதுங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியாது. நானும் ஒரு வாரமா வீட்டுல சமைக்கிற கறி மீன் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கேன். எதுக்கு ஒன்றும் தெரியலையே. அது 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 மட்டும் பிச்சுக்கிட்டு தானே கிடக்கு. நம்ம மேல எந்த சந்தேகமும் வராது. நீங்க தைரியமா சாப்பிடுங்க. உங்களை இப்படியே விட்டா சரி வராது. வர இருங்க. அதுங்கெல்லாம் நான் ஈஸியா ஏமாத்தி போடுவேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா பொறுமையா சாப்பிடுங்க. அதானே பார்த்தேன், என் பொண்டாட்டியா கொக்கா நானா?
அவ தான் கழுவுற மீன்ல நழுவுற மீனாச்சே, அவெல்லாம் மாட்டவே மாட்டா. சரி சரி சாப்பிடுங்க, என்ன புகழ்ந்தது போதும். இருங்கடி வாரேன். உங்களுக்கெல்லாம் வாயில பேச சரிப்பட்டு வராது, இருங்க வாரேன். ஏமா நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காத. உன் ஃப்ரெண்டு பணத்தை ரெடி பண்ணிட்டு வரேன்னு போச்சு, இன்னும் வரல. பணம் வருமா?
வரும் சாமி, வரும் வரும், இருங்க.
ஒருவேளை நம்ம போலி சாமியாரம் தெரிஞ்சு ஆள் எஸ் ஆயிடுச்சோ? சுவாமி. ஆ வாமா வா, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். நீங்க சொன்ன மாதிரியே ரூபா ரெடி பண்ணியாச்சு சாமி. எங்க வீட்ல இருக்க பேய ஓட்டிடுவீங்கல்ல? ஆ அதுக்கு என்ன, தாராளமா ஓட்டி விட்டுறேன். அதெல்லாம் நமக்கு பிஸ்கோத்து. ஜெகன்மோகினி, காஞ்சனா, அரண்மனைன்னு எம்பிட்டோ பார்த்திருக்கேன், இது பார்க்க மாட்டேனா? நீ முதல்ல பணத்தையும் அந்த தட்டையும் இங்க கொடு பாப்போம். ஆ சரி சாமி சரி. குடு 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 குடு. எக்க நிறுத்துங்க. ஏமா நல்லது நடக்கிற நேரத்துல எதுக்குமா வந்து இப்படி நிறுத்துங்க கத்துங்கங்கிற? நல்லது யாருக்கு நடக்க போதியா? உனக்கா எங்களுக்கா? உங்க வீட்டுல இருக்க பேய் ஓட்டணும் ஓட்ட வேணாமா? தேவையில்லாம என் கோவத்துக்கு ஆளாகாத சொல்லிட்டேன். அடியே உமா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, சாமி கோவத்துக்கு ஆளாயிடாத. பேசாம இரு, நான் பாத்துக்கிறேன். ஏக்கா விஷயம் தெரியாம பேசாதீங்க, இந்த ஆள் சும்மா டுபாக்கூரு. ஐயோ இந்த பொம்பளை நம்மளை பத்தி கண்டுபிடிச்சிருச்சு போலயே. என்னடி சொல்ற? அம்மா சாமி அப்பெல்லாம் சொல்லாதடி, அவர் சக்தி வாய்ந்த சாமி, இமயமலையில இருந்து வந்திருக்காரு. அதெல்லாம் இல்ல, இவன் பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்கான். சும்மா போய் உருட்டு, மீச தாடியெல்லாம் கூட போலியாதான் இருக்கும்னு நினைக்கேன். அப்படியா? அம்மா நீ எதுவும் கன்ஃபியூஸ் ஆகாதம்மா, குடுமா ரூபாயை குடு, நான் பேயை ஓட்டி தரேன். யோ இப்ப இடத்த காலி பண்றியா இல்ல விளக்கு மாத்த எடுத்து விரவி விடுவேன்? பேசாம இந்த பொண்ணுகிட்ட டீல் பேசிடுவான், கிடைக்கிறதுல ஆளுக்கு பாதி பாதி. இம்மா இங்க வாவே. என்னையா? இங்க வா. நான் மட்டும் போலி சாமியார் நான் சொல்லாம இரு. வர காசுல நீ நானும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்குவான். பண்றது பித்தலாட்ட தானே, என்னைய டீல் பேசுறியா? உன்ன ஐயா அம்மா ஆளை விட்டுடு, ஐயா அம்மா ஆளை விட்டுடு, எனக்கு உங்க சங்காத்தமே வேணாமா, வேற யாராவது பாத்துக்கிறேன். சாமி நில்லுங்க, பேய் ஓட்டி விட்டுட்டு போங்க. போமா, ஊர்லயே பெரிய பேய் உன் பக்கத்துல தான் நிக்குது, விளக்கு மாத்த வச்சுக்கிட்டு நீ அதை ஓட்டிக்க. அடே கிழவா, என்னைய பேய்ங்கிற? இரு உன்னை வந்து பொழந்து எடுக்கிறேன் உன்ன. ஏண்டி உமா நில்லுடி, நானே வீட்ல காத்தும் கருப்பு இப்படி அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கேன்னு பயந்து போய் கிடக்கேன். நீ என்னன்னா இருந்த ஒரு வழி அந்த சாமியார் தான் அந்த பேயை ஓட்டி தரேனாரு, அவரையும் இப்படி துரத்தி விட்டுட்டேன். இப்ப நான் எங்கன்னு போவேன், யாருன்னு தேடுவேன்? நம்ம வீட்டுல நடக்கிற கூத்துக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா? இது இப்படியே தொடர்ந்து என்ன ஆகிறது வீட்டு நிலைமை? எல்லாத்துக்கும் நான் ஒரு முடிவு கட்டுறேன். இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. அது அதுக்கு பேய் ஓட்ட தெரிஞ்சவங்க வேணும். தெரிஞ்ச ஒரு ஆளையும் இப்படி துரத்தி விட்டுட்டு நீ அப்ப பேய் ஓட்டுவ? ஓட்ட வேண்டியது பேய் அல்ல, அப்புறம் நம்ம நாத்தையும் நாத்து வீட்டுக்காரரையும். ஏண்டி நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற? சம்மந்தம் எல்லாம் பேசாதடி. அக்கா நான் எல்லாம் சம்பந்தமா தான் சொல்றேன். பேரு முதல்ல சாமியார துரத்துறதே தப்பு. இதுல தேவையில்லாம எதுக்கு இப்ப நாத்தையும் நாத்து வீட்டுக்காரனையும் எடுத்துட்டு இருக்க? அவனுங்களை பத்தி நினைச்சாலே கடுப்பு கடுப்பால வருது.
அக்கா, அவன் முதல்ல நல்ல சாமியாரே கிடையாது, டுபாக்கூரு. நம்ம வீட்டுல காத்தும் கிடையாது, கருப்பும் கிடையாது. அப்புறம் எப்படிடி வறுத்து வச்ச மீனும் கறியும் காணா போவோம்? ஆ, அது எனக்கு இப்பதானே தெரிய வந்துச்சு. நம்ம நாத்து இருக்கால்ல? ஆமா நிர்மலா, அவதான் அதுக்கு காரணம். இல்லடி, அவ சாப்பிட்டு இருந்தான்னு வையேன், மறுபடியும் எப்படி நான் சோறு போடுறப்ப நல்லா தானே சாப்பிடுறா? உடனே உடனே எப்படி அம்பிட்டு சோறையும் சாப்பிட முடியும்? நாத்து காரணம்னு தான் சொன்னேன், நாத்து சாப்பிட்றான்னு நான் சொல்லல. நீ சொல்றது ஒண்ணு எனக்கு புரியலடி. ஆமா உமா, எதா இருந்தாலும் நேரா சொல்லு, எனக்கு ஒண்ணும் புரியல.
ஆமா உமா, நீ என்ன சொன்னாலும் ஒரு காரணமாக தான் சொல்லுவ. தெளிவா சொல்லு, எல்லாருக்கும் புரியட்டும்.
நம்ம வீட்டுல சமைச்சு வச்ச பொருள் எல்லாம் காணோம், எங்க போச்சுன்னு தெரியலன்னு நீங்க கடந்து தவியா தவிக்கிறீங்க பாத்தீங்களா? அது வேற எங்கேயும் போல, நம்ம நாத்து தான் தூக்கிட்டு வந்து அந்த வெறும் பையன் ஒருத்தன் இருக்கான் பாத்தீங்களா, வெட்டி பையன், திருட்டுத்தனமா நம்ம வீட்டுல இருந்து அஞ்சு லட்சத்தை தூக்கிட்டு ஓடினானே அந்த குடிகார பையன் கோபாலு, அந்த கோபாலுக்கு தான் நாத்து கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கா. அடியே உமா, என்ன சொல்ற, யோசிச்சுதான் பேசுறியா? ஏக்கா நெசந்தாக்கா நான் சொல்றது, நெசமாவே நாத்து அந்த கோபாலு அவ புருஷனுக்கு தான் கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கா. அஞ்சு லட்சத்தை தர வழி இல்ல, வீட்டு பக்கம் கால் எடுத்து வைக்காதடா நாயேனா பொண்டாட்டிய திருட்டுத்தனமா வர சொல்லி இப்படி நம்ம வீட்டு சோறையே தின்றானா? உண்ட வீட்டுக்கு ரெண்டாங்க பண்றாளா இந்த நாத்து? இதுங்களை இப்படியே விட்டா சரி வராது. இன்னைக்கு இவர்களுக்கு சரியான பாடம் புகட்டுற. சரியா சொன்னீங்க மல்லிகாக்கா, மயிலே மயிலே இறங்கு போடுனா போடாது, புடிச்சு இழுக்க வேண்டியதான். இன்னைக்கு எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். எம்புட்டு தைரியம், என் வீட்டு சொத்தையை தின்னுட்டு என்னையே என்னன்னு கேக்குறாளுங்களா? இரு, இன்னைக்கு இருக்கு. எங்க பார்த்ததுங்களே? இந்த பக்கத்துலதான், வாங்க நான் கூட்டிட்டு போறேன். ம் வா.
நிம்மி, டேஸ்ட் வேற லெவல். நல்ல வேலை போட்ட பிளான் மாதிரியே எப்படியோ வீட்டுக்குள்ள நீ சேர்ந்துட்ட. இல்லைன்னா அப்படி நல்ல சோறு தின்ன முடியுமா? ம் ம் சரிதான் சரிதான்.
ஏக்கா, நீங்க இம்புட்டு நாளா வீட்டுல காணோம்னு சொன்ன கறி மீன் கருவாடெல்லாம் ஒன்னும் காத்து கருப்பு தூக்கல, நம்ம வீட்டு நாத்து தான் தூக்கி இருக்கு, தெரிஞ்சுக்கங்க. சரிதாண்டி, நீ சொன்னது அம்புட்டும் சரிதான், சரியான ஆளாதான் இருக்கா இவ. நான் கூட சின்ன பிள்ளை லேசுல விட்டுறலாம்னு நினைச்சா எம்புட்டு விவரமா இருக்கா. ஏக்கா, இதெல்லாம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. சரியா சொன்ன ஒத்தரசா, இன்னைக்கு ஏதோ ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன்.
அப்புறம் அடுத்து நீ வரப்போ நல்லா நாட்டுக்கோழியா, அதுவும் வெட்ட கோழியா பார்த்து அடிச்சு குழம்பு வச்சு எடுத்துட்டு வா. மாமனுக்கு அப்பதான் தெம்பு வரும். உடம்பெல்லாம் தெம்பு இல்லாத மாதிரி இருக்கு, ஊ செத்து போய் இருக்கு. நீ இப்படி வச்சு எடுத்துட்டு வந்தேன்னு வையேன், நம்ம உடம்புக்கு சூப்பரா இருக்கும் பாத்துக்க. ஆ செஞ்சிருவான். அதான் வீட்டுல ஒண்ணுக்கு ரெண்டு வேலைக்காரிங்க இருக்குங்கல்ல, சொன்னா செஞ்சு தர போதுங்க. நான் கொண்டு வந்து தர போறேன்.
எதுக்கு கோழி அடிச்சு குழம்பு வைக்கணும்? அண்ணையே அடிச்சிருவான்.
நீயா?
ஏண்டி நாத்து, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இளிச்ச வாய்ச்சிருக்கி மாதிரி தெரியுதோ? நான் வீட்டுல சமைச்சு வைப்பனா, அத நீ எடுத்துட்டு வந்து இவனுக்கு தருவியா? நல்ல புருஷனை முண்டாட்டி மூக்க மட்டும் தின்னுட்டு தின்னுட்டு உண்ட வீட்டுக்கே ரெண்டாகம் பண்ணுவீங்க அப்படிதானே? அப்படி கேளுங்கக்கா. ஏற்கனவே வாங்கி வர அஞ்சு லட்சத்துக்கு ஒரு பதிலையும் காணோம். வீட்டு பக்கமே தலைய வைக்க வேணாம்னு சொல்லி அமுச்சா இப்போ திருட்டுத்தனமா வந்து போறியா? என் புருஷன் சொன்னப்ப எனக்கு சந்தேகம் வந்துச்சு. உன்ன தீவன கடை கிட்ட பார்த்தேன்னாரு. அப்பவே நான் சந்தேகப்பட்டேன். வீட்டுல இப்பதானே தெரியுது வீட்டுல காண போற மீனும் கறியும் எங்க போகுதுன்னு. அக்கா, இதை இப்படியே விட்டா சரிப்படாது. நாலு வெளு வெளுக்க வேண்டிதான். நம்ம மட்டும் வெளுத்தா பத்தாது, அவரையும் வர சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்தே ஆகணும்.
ஐயோ, இன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சிச்சு.
இன்னைக்கு போடுற போடல இவன் இந்த வீட்டு பக்கம் தலை வச்சே படுக்க கூடாது.
ஐயோ
எம்புட்டு தைரியம் இருந்தா என் வீட்டு சோத்தைய திருட்டு எனக்கே துரோகம் பண்ணுவேன்.
என்ன ஏன் புருஷன் மேலே கை வைக்கிறியா?
ஆமா, அவன் அடிச்சது தப்புதான். ஒன்னெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சிருக்கணும்.
ஐயோ அண்ணி விட்டுடுங்க.
ஏண்டி என்னை பார்த்து எப்படி தெரியுது உனக்கும் உன் புருஷனுக்கும்? பார்த்தா பாவம் பாவம்னு விட்டு விட்டு போனா என் மேலே ஏறி மிளகா இருப்பீங்களோ? ஒன்ன உமா போடு, சாத்து சொல்றேன். போடுங்கக்கா, விடாதீங்க விடாதீங்க, போடுங்க.
ஐயோ தெரியாம பண்ணிட்டேன். இந்த ஒரு வாட்டி என்ன விட்டுடுங்களேன். ஆமா, இந்த ஒரு வாட்டி என்னைய அவரே விட்டுருங்க. இனிமே இப்படி நடக்காம பாத்துக்கிறேன்.
விடுறதா? விடுறதுக்கா எப்படி கையும் களவுமா உங்களை பிடிச்சிருக்கோம்? இதுக்கு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நடைய கட்டுங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கா?
ஆமா, கிளம்பு. இனிமேதான் இந்த மல்லிகை யாருன்னு பாப்பீங்க. போனா போது போனா போதுன்னு பொறுமையா இருந்தா என்னையே சீன்றீங்களாக்கும். பூமாதேவியும் பொண்ணுதான், காளியும் பொண்ணுதான். நான் பூமாதேவியா இருக்கதும் காளியா இருக்கதும் என் கையில இல்ல, மத்தவங்க கையில தான் இருக்கு.